மகிமை உண்டாகட்டும். நல்ல வாய்ப்பை தந்ததுக்காக நன்றி. நம்ம திருமண காரியத்துக்கு வரும்போது தான் இப்படிதான் உட்கார்ந்துருப்போம். ஏன்னா நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்கும் போது எப்படியோ ஆரம்பிச்சிருப்போம். ஆனா போக போக தான் இந்த வாழ்க்கை எப்படி என்பதை ருசிகரணமான வாழ்க்கையை குறித்து சில திருமணத்தில் நம்ம கலந்து கொள்ளும் போதுதான் நமக்கு தெரியும், ஓ இவ்வளவு காரியங்களை நம்ம மிஸ் பண்ணிட்டோமோ, நிறைய நாளை நான் வேஸ்ட் பண்ணிட்டோனோ அப்படின்னு. திருமணம் முடிந்து பிள்ளையை பெற்று பேரன் பேத்தியை எடுத்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கிற முதியோர்களுக்கும் வயோதிகர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினால ஜெப தூபகலச உதவுங்கரங்கள் ஊழியத்தின் சார்பிலும் ஜெப தூபகலச வார்த்தையின் தன்மை சார்பிலும் உங்களுக்கும் அமர்ந்திருக்கக்கூடிய மணமக்களுக்கும் எங்களது நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு. ஆதியாகமத்துல 1ஆம் அதிகாரத்துல 28வது வசனம் சொல்லுது, பின்பு தேவனாகிய கர்த்தர் இருவரையும் எல்லாவற்றையும் படைத்து இருவரையும் படைத்து ஆண்டு கொள்ளுங்கள். என்ன கொள்ளுங்கள்? ஆமா, என்ன அக்கௌண்ட்ல போட்டுட்டாரு? Sharing account. தனி அக்கௌண்டா இருந்தா பாத்திரம் நிரம்பாது. தம்பி உனக்கும் தங்கச்சி உனக்கும் சொல்லுகிற ஒரு ஆலோசனை என்னன்னா, அனுதினமும் இருவரும் காலையில் எழுந்த உடனே இறைவனை சந்திக்க வேண்டும். இறைவன் தான் உங்கள் குடும்பத்தின் தலைவன். இயேசுதான் உங்கள் குடும்பத்தின் தலைவர். இன்றைக்கு காலையில கூட நானும் எனது மனைவியும் காலையில 5 மணிக்கு எழுந்த உடனே குடும்பமா கையை கொடுத்துட்டு நாங்கள் என்ன பணி செய்தாலும் நாம் செய்ய வேண்டிய பணிக்கு முதல் பலன் யார் தர வேண்டும் என்றால் நம்முடைய கடவுள். ஆமென். நம்மை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை நாம் கும்பிடும் பொழுது அவர் நமக்கு சம்பாதித்து பண்ணுவதற்கு பலனையும் ஆற்றலையும் ஞானத்தையும் அறிவையும் விவேகத்தையும் புத்தியையும் தருகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஆகவே நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து கை கொடுத்து ஜெபிப்பதை தொடர்ந்து இன்றிலிருந்து தொடங்க வேண்டும். அல்லேலூயா. ஒரு நாள் கூட மறந்துடக்கூடாது. ஏன்னா நீ எப்ப வெளியே போனாலும் அந்த அம்மா கையை பிடிச்சி என்ன வரணும்? Joint account. Joint account இருந்தா மட்டும்தான் ஆசீர்வாதம். அதான் வேதம் சொல்லுகிறது, பிரியமானவரே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கணும் அப்படின்னா உன் அலங்கத்துக்குள்ள சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ள சுகம் உண்டாகணும்னா முதல்ல உள்ள சமாதானம் இருந்தாதான் வெளியே சமாதானம். இல்லையா?
அப்ப எங்க சமாதானத்தை ஆரம்பிக்கணும்? கணவனிடத்துல, மனைவி இடத்துல. வீட்டுக்குள்ள சமாதானம், சுகம், வெளியே பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருப்பாய் என்று அனைத்து ஊழியருடைய சார்புல, அனைத்து குடும்ப நபருடைய சார்புல, பெரியவருடைய சார்புல உன்னை நாங்கள் வாழ்த்தி, அன்பு தம்பியை தங்கச்சியை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம்.